இந்தியாவில் இந்த காருக்கு வந்து பெருசாக வரவேற்பு வந்து கிடைக்கல. பட் வெளிநாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா எக்கச்சக்க வரவேற்பு இந்த maruti suzuki காருக்கு வந்து கிடச்சிட்ருக்குங்க. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி டாடா நிறுவனம் 8 லட்ச ரூபாய் விலையில் ஒரு முக்கியமான எஸ்யூவி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஆல்ரெடியே வந்து டாடா கிட்ட நெக்ஸான் வந்து இருக்குது. அந்த கேட்டகரியில் வந்து இன்னொரு கார், அதுவும் வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஒரு காரை இப்போ வந்து உள்ள ஜாயின் பண்ண போகிறாங்க. அது என்ன கார் அப்படிங்கிறத பற்றியும், அதே மாதிரி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 2030 கார் மார்க்கெட் அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த ஆல்டர்னேட்டிவ் ஃபியூவல் பற்றின ஒரு டேட்டா வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றியும் ஃபைனலாக குஷாக் மற்றும் டைகன் இந்த ரெண்டு கார்லையுமே ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து வரப்போகுது. இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்தியாவில் வந்து maruti suzuki நிறுவனம் mahindra விற்பனையில் இருக்கக்கூடிய தார் காருக்கு போட்டியாக ஜிம்னி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ஜிம்னி காருக்கு இந்தியாவில் பெரிதளவில் வரவேற்பு வந்து கிடைக்கல. ஏன்னா சேல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக தான் இருக்குது. இப்போ கரண்ட் டேட்டாவே எடுத்துக்கோமே, 2025 செப்டம்பர் மாதத்தில் 296 ஜிம்னி கார் மட்டும்தான் வந்து விற்பனை ஆயிருக்கு. அதுவே 2024 செப்டம்பரில் எடுத்துக்கிட்டோன்னா அப்போ கூட 599 கார்கள் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. பட் இப்போ வந்து கம்மியாக இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த வருஷத்தில் 2025 ஆகஸ்ட்டில் கூட 603 கார்கள் வந்து விற்பனை ஆயிருந்துச்சு. பட் செப்டம்பரில் அப்படியே சேல் வந்து கம்மியாயிருக்கு. இப்போ இன்னமும் சொல்லணும்னா செப்டம்பர் மாதம்லாம் வந்து அந்த ஜிஎஸ்டி குறைஞ்சது, ஃபெஸ்டிவல் டைமு அப்படி இருந்துமே கூட பெருசாக வந்து சேல் ஆகலை. பட் இங்கே நம்ம இந்தியாவில் தான் நிலைமை இப்படி இருக்குது. பட் ஃபாரின் கண்ட்ரி அப்படின்னு பார்த்தோன்னா maruti suzuki இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளில் அவங்களுடைய வாகனங்களை விற்பனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வகையில் வந்து அந்த 5 டோர் கொண்ட 4x4 Thar model make in India மாடலுக்கு பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. ஏன்னா இது வரைக்கும் வந்து 1 லட்சம் வாகனங்களை வந்து ஏற்றுமதி வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் ஷார்ட் பீரியடில் 2023 ஜூலை மாதம் தான் ஜிம்னி காரை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கார்கள் 1 லட்சத்துக்கு மேலே வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. பட் இந்தியாவில்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வரைக்குமே இந்தியாவில் 27,812 கார்கள் மட்டும்தான் விற்பனை பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து இந்தியாவில் சேல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமாக வந்திருக்கு. பட் அதுவே ஃபாரின் கண்ட்ரி அப்படின்னு வரப்ப இந்த காருக்கு வந்து நல்ல வரவேற்பு கிடச்சிட்ருக்கு. அதுலேயுமே வந்து ஜப்பான் நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தப்பட்ட சில நாட்கள்லேயே 50,000க்கும் மேற்பட்ட புக்கிங்ஸ் வந்து இந்த காருக்கு வந்து கிடச்சிருக்கு. அப்போ வந்து உலகம் முழுக்க நல்லா போகுது. பட் நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் சேல்ஸ் அப்படிங்கிறப்ப ரொம்ப டவுனாக தான் இருக்குது. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா டாடா நிறுவனத்தில் ஸ்கார்லெட் அப்படிங்கிற ஒரு கார் வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. காம்பேக்ட் எஸ்யூவி செக்மெண்ட்டில் இந்த காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் டிசைன் வைஸ் வந்து பெருசாக வந்து டாட்டா வந்து மெனக்கெடலை. ஏன்னா டிசைன் வந்து சிம்பிளாக தான் கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி வந்து டாட்டா கிட்ட சியாரா அப்படிங்கிற ஒரு கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. அந்த சியாரா காரை பேஸ் பண்ணி ஒரு பாக்ஸி டைப்பில் தான் வந்து டிசைன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ரைட்டான ஒரு ஸ்டாண்ட்ஸ் வந்து இருக்கும், பாக்ஸி டைப்பில் வந்து இருக்க போகுது. ஃப்ளெக்சிபிள் மோனோகுவாக் பிளாட்ஃபார்மில் தான் வந்து உருவாக்க போகிறாங்க. அப்போ நமக்கு வந்து இன்டர்னல் கம்பஸ்டன் இன்ஜின் ஐசி இன்ஜினும் செட் ஆகும். அதே மாதிரி எலக்ட்ரிக் பவர் ட்ரெயினும் இந்த வரப்போகிற காரில் வந்து கொடுக்க போகிறாங்க. அப்படியே சியாராவுடைய ஒரு மினி வெர்ஷனாக இந்த கார் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 1.2 litre turbo petrol engine நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி 1.5 litre naturally aspirated petrol இன்ஜினும் வந்துடும். இதை தாண்டி வந்து எலக்ட்ரிக் வெர்ஷன்லேயும் வந்து வரப்போகுது. அதுலேயுமே dual motor setup, all wheel drive இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காரை வந்து எந்த இடத்துல வந்து பொசிஷன் பண்ணுறாங்க அப்படின்னா நெக்ஸான் கர்வ் இது ரெண்டுக்கும் நடுவில் வந்து இந்த கார் வந்து பொசிஷன் வந்து பண்ணுறாங்க. இப்போ இந்த காரோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் வந்து பேஸ் மாடல்னு போனோம் அப்படின்னா 8 லட்சம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டாப் எண்டு போனோம்னா 14 லட்சம் ரூபாய் விலையில் விற்பனைக்கு வந்து வரும். இப்போ இதில் எலக்ட்ரிக் வருது அப்படின்னா 17 லட்சத்துலேருந்து நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மெயினாக டிசைனை தாண்டி ப்ராக்டிக்கலாக இந்த காரில் வந்து நல்ல இடவசதி இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. mahindra நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பொலேரோ போன்ற கார்களுக்கு வந்து ஒரு போட்டியாக இருக்கும். பொலேரோ பேஸ் பண்ணியிருக்கும், கொஞ்சம் மாடர்னாக இருக்கும் பார்க்கறதுக்கு கார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆல்ரெடி இந்த செக்மெண்ட்டில் நெக்ஸானுக்கு நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கார்லெட் அப்படிங்கிற ஒரு காரையும் டாடா நிறுவனம் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா இப்போதைக்கு வந்து இந்தியாவில் பெட்ரோல் டீசல் வாகனங்கள் தான் அதிகமாக வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. இப்போதைக்கு எலக்ட்ரிக் இல்லை ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஃபியூவல் அப்படின்னு நம்ம போனோன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போதைக்கு இந்தியாவில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஆல்டர்னேட்டிவ் ஃபியூவல் வெஹிக்கிள் அப்படின்னு பார்க்குறப்ப ஈவியே எடுத்துக்கிட்டோன்னா இப்போதைக்கு 3% மட்டும் தான் ஈவி கார்கள் வந்து விற்பனை ஆகிட்டுருக்கு. ஹைப்ரிட் வாகனங்கள் அப்படின்னு போனோன்னா 2% தான். சிஎன்ஜி வெஹிக்கிள் அப்படின்னு போனோன்னா 19% வந்து சிஎன்ஜி வெஹிக்கிள்ஸ் வந்து போயிட்டுருக்கு. மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பெட்ரோல் டீசல் வாகனங்கள் தான். அதுலேயும் வந்து maruti suzuki நிறுவனம் இவங்க வந்து எலக்ட்ரிக்கு முன்னாடியே சிஎன்ஜியில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பித்தாங்க. மற்ற பிராண்டை விட மாருதியில் இருக்கக்கூடிய எல்லா பெரும்பாலும் எல்லா கார்களையுமே சிஎன்ஜி ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. இப்போ மாருதியை பார்த்து தான் ஹுண்டாய் வந்து அவங்களுடைய கார்களை வந்து கொண்டு வந்தாங்க. அதை தொடர்ந்து நிசான் போன்ற பிராண்டு கூட வந்து அடிஷ்னலாக ஒரு கிட்டு மாதிரி இப்போ வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போ மாருதி ஆரம்பத்திலே இந்த ஒரு கட்டத்துக்கு வந்து போயிட்டாங்க எல்லாரும். இப்போ டாட்டா பொறுத்த வரைக்கும் அவங்க பெரும்பாலும் வந்து எலக்ட்ரிக் தான். பட் மாருதி அப்படிங்கிறப்ப சிஎன்ஜி வாகனங்களை அதிகமாக அவங்க வந்து விற்பனைக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அப்போ வந்து 2030 டேட்டா படி, அதாவது 2030 இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அதில் அந்த சர்வேல என்ன சொல்கிறாங்கன்னா 37% வந்து சிஎன்ஜி வாகனங்கள் அந்த டைமில் வந்து இருக்கும். அது மாதிரி 25% வந்து ஹைப்ரிட் வாகனங்கள் இருக்கும். 15% வந்து இவி வெஹிக்கிள்ஸ் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 50% மேலே ஆல்டர்னேட்டிவ் ஃபியூவல் வெஹிக்கிள் தான் ஃபியூச்சரில் நம்ம இந்தியாவில் வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து விற்பனையில் கூடிய ஐஸ் இன்ஜின் போக போக பார்த்தீங்கன்னா கம்மியாகிட்டே இருக்கும். அதனால தான் எல்லா பிராண்டுமே ஒரு சைடு வந்து பெட்ரோல் டீசல் இருந்தாலுமே இன்னொரு சைடு வந்து எலக்ட்ரிக் வந்து புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற பிராண்டுமே கூட பார்த்தீங்கன்னா இவி ஆல்டர்னேட்டிவ் ஃபியூவலுக்காக தான் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம டாடா மோட்டார்ஸ் எடுத்துக்கிட்டோன்னா அவங்க வந்து 2030க்குள்ளே அவங்கக்கிட்ட விற்பனை பண்ண வாகனங்களில் 30% வரைக்கும் இவி வெஹிக்கிளாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. 15% வந்து சிஎன்ஜி வெஹிக்கிள்ஸை வந்து புஷ் பண்ணி நம்ம வந்து சேல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டாடா மோட்டார்ஸ் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி ஹுண்டாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2030க்குள்ளே அவங்க வந்து ஒரு 53% கிட்ட ஆல்டர்னேட்டிவ் ஃபியூவல் கார்களை தான் வந்து விற்பனை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து ஹுண்டாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த 5 வருஷத்துக்குள்ளே 26 ப்ராடக்ட்டுக்கு மேலே அவங்க வந்து கொடுக்க போகிறாங்க. அதில் வந்து 8 ஹைப்ரிட் வெஹிக்கிள், 3 CNG vehicle, 3 EV vehicle இந்த மாதிரி பிளானில் வந்து ஹுண்டாய் நிறுவனம் வந்து இருக்காங்க. அதனால் வந்து 2030 அப்படிங்கிறப்ப கிட்டத்தட்ட வந்து 50% கிட்ட நமக்கு வந்து EV, CNG இந்த மாதிரி கார்கள் தான் வந்து இருக்க போகுது. ஃபைனல் அப்டேட் எடுத்துக்கிட்டோம்னா 2 கார்கள் இப்போ வந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து பெறப்போகுது. எந்தெந்த கார் அப்படின்னா குஷாக்கு மற்றும் டைகன். இப்போ இந்த 2 கார்களுமே சேம் பிளாட்ஃபார்ம் சேம் இன்ஜினில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார்கள் தான். ஃபோக்ஸ்வாகன் குரூப்புக்கு கீழே தான் வந்து ஸ்கோடா வந்து வருவாங்க. நேம் மட்டும் பார்த்தீங்கன்னா 2 கார்லையும் வேறு வேறையாக இருக்குது. ஃபோக்ஸ்வாகன் அப்படின்னு வரும்போது டைகன்னு சொல்கிறாங்க, குஷாக்குன்னு ஸ்கோடான்னு போனோன்னா குஷாக்குன்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த 2 கார்லையுமே பார்த்தீங்கன்னா updated model, face lift model வந்து ஃப்ரண்ட் வந்து டோட்டலாக மாற்றுறாங்க, லைட்டிங் எலமெண்ட்ஸை வந்து மாற்றுறாங்க, கிரில்லு மற்றும் பம்பர் இது ரெண்டுலேயுமே டிஃப்ரெண்ட் வந்து இருக்கும், ரீடிசைன் பண்ணியிருக்கோங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி நமக்கு டெஸ்ட் பண்ணதுலேயுமே அப்படி தான் தெரியுது. டெய்ல் லைட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு சேஞ்ச் ஆகுது. ரியரில் பம்பரும் வந்து ஒரு ஃப்ரெஷ் லுக்கில் இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. லைட்டிங் டெய்ல் லைட்டை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு கனெக்டட் லைட் பார் செட்டப்பில் இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ முன்னாடி இருந்ததை விட இன்னுமே பெட்டராக வந்து மாறப்போகுது. இப்போ ஆல்ரெடியே இருக்கிற மாடல் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா குஷாக்காக இருக்கட்டும் டைகனாக இருக்கட்டும் ஆல்ரெடியே வந்து ஷார்ப்பாக நல்லா நீட் லுக்கில் தான் வந்து இருக்கும். அதை இன்னுமே இன்னும் கொஞ்சம் மாடர்னாக மாற்றி நமக்கு வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வந்து சீட்டு அப்போல்ஸ்ட்ரி வந்து நமக்கு பெட்டராக இருக்குங்கிறாங்க. அதேமாதிரி டேஷ்போர்டு செட்டப் வந்து மாறும். அதேமாதிரி ஆம்பியன் லைட்டிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி முன்னாடி இருந்ததை விட இப்போ வரப்போகிற மாடல் வந்து பெட்டராக இருக்குங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பனரோமிக் சன்ரூஃப் வசதி வந்து வருங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போல்லாம் இது வந்து சின்ன கார்கள்லேயே வந்து நமக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதேமாதிரி லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி இப்போ ரீசெண்டாக வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய கார்களெல்லாம் இந்த ஃபீச்சர் வந்து இருக்குது. கிரெட்டாவில் இருக்குது, செல்டோஸில் இருக்குது, விக்டோரிஸில் இருக்குது. அப்போ அதேமாதிரி லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி அந்த வரப்போகிற 2 கார்லையுமே வந்து கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி அந்த 2 கார்களுமே கிராஸ் டெஸ்ட் ரேட்டிங்கில் 5 ஸ்டார் வாங்கின கார்கள். இப்போ இன்னுமே சேஃப்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும். இன்ஜின் வைஸ் வந்து அவங்க வந்து கை வைக்கல. 2 கார்கள்லையுமே 1.0 லிட்டர் TSI petrol engine தான். 115 ஹார்ஸ் பவரையும் 178 NM டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ணும். 6 speed manual transmission, 6 speed automatic வந்து வரும். அதேமாதிரி 1.5 லிட்டரில் நமக்கு வந்து பெட்ரோல் இன்ஜினும் கொடுக்குறாங்க. பவர் அதிகமாக கொடுக்கும். 150 ஹார்ஸ் பவரையும் 250 NM torque வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், 7 speed DSG gear box வந்து கொடுக்குறாங்க. நன்றி.